அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு திருவண்ணாமலை தெய்வம், அதாவது திரு அண்ணாமலையார் அவர்கள், திரு அருணாச்சலேஸ்வரர் அவர்கள், அந்த சிவன் வந்து தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த விதமான பலன்களை வழங்குவதற்கு அவருக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். எல்லாம் தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிச்சிங்கன்னா திருவண்ணாமலை போனீங்கன்னா எல்லாம் நடக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி சிவன் வந்து தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு இதை மட்டும் தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு இல்லை. அவரை அந்த திருமந்திரம் சொல்லுது, எங்கேயோ கொண்டு போய் நிறுத்துது. யார? சிவபெருமானை. அந்த சகஸ்திர ஸ்தலம் வரைக்கும் வந்து ஒரு ஒரு சக்கரமாக கடந்து அந்த யோகமாக பண்ணிகிட்டே வரும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த சகஸ்திர ஸ்தலம் வரைக்கும் வந்து உலகத்தையே பார்க்கலாம், சிவனை அப்படியே சரணடையலாம், இறை வந்து இறையோடு ஒன்று விடலாம், அந்த ஒளியோடு ஐக்கியமாகி விடலாம் அப்படின்னு எல்லாம் வந்து அருளப்படுகிறது. அவ்வளோ பெரிய படைத்தல், காத்தல், அழித்தல் எல்லாத்துக்குமே அவர் தான் வந்து ஆதி முதல் அந்த வரை அவ்வளோ பெரிய விஷயம் அவர்கிட்ட இருக்குது. ஆனாலும் நம்மளை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தனுசு லக்னத்தை பிறந்துட்டேன், காலமுள்ள கஷ்டப்படுறேன், அந்த அப்பா என்ன செஞ்சாரு, தசை நடத்தும் கிரகத்தை அனுசரித்து விட்டு நீங்கள் அவரை போய் சந்திச்சீங்கன்னா சத்தியமா வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிரகம் உங்க சுயஜாதகத்தில் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு எளிதாக அறிவது அப்படின்னு சொல்லிட்டோம். எந்த கிரகம் தசை நடத்தினால் எந்த தெய்வத்தை எவ்வாறு வணங்குவது, இதையும் வந்து எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? போய் பார்த்துட்டு கரெக்டாக புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கிட்டு சிவனாலயம் இந்த திருவண்ணாமலை போயிட்டு வந்துட்டீங்கன்னா ஆகச்சிறந்த ஒன்றாக இப்போ சொல்ல போற பலன்கள் தான் உங்களுக்கு கொடுப்பார் அவர். நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ திருவண்ணாமலை மட்டும், திருவண்ணாமலையோட சிவன் மட்டும் இல்லை, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற சிவனை வேண்டுனாலும் இந்த தனுசு ராசிக்கு தனுசு லக்னத்துக்கு இப்ப என்ன சொல்றனோ அதுதான் கொடுப்பார். ஓகேங்களா? இப்போ விஷயத்து வந்துடலாம், நீண்ட காணொலியா மாறி போயிடும், அதனால சரிங்களா? இந்த தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு திருவண்ணாமலை திரு அண்ணாமலையார் அவர்கள், அருணாச்சலேஸ்வரர் அவர்கள், உலக பெரும்பாட்டன் சிவன் அவர்கள் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு எந்த விதமான எப்படிப்பட்ட பலன் வந்து அங்க போயிட்டு வந்தா கிடைக்கும். திருவண்ணாமலைங்கிறது மிகப்பெரிய மகிமை அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. இங்கே போயிட்டு வந்தா என்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல பாருங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. தந்தை சார்ந்து, தந்தை வர்க்கம் சார்ந்த, நல்லா புரிஞ்சுக்கணும். தந்தை சார்ந்த, தந்தை வர்க்கம் சார்ந்த சகல விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் அவர் வந்து கொடுப்பாரு. அவருக்கு வந்து கையளிக்கப்பட்டிருக்கிறது. இந்தந்த விஷயத்திலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அருளப்படும். இந்தந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பக்காவாக வந்து அங்கே தான் இருக்கு சூட்சமம் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கங்க. தந்தை சார்ந்த, தந்தை வர்க்கம் சார்ந்த அப்படின்னாலே நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? தந்தையின் சொத்து, தந்தையின் உடல் நலம், தந்தையின் ஆக்டிவிட்டிஸ், அவருடைய பழக்க வழக்கம் சார்ந்த விஷயங்கள், சொத்து சார்ந்த விஷயங்கள், தந்தையின் சொத்து சார்ந்த ஒப்பந்தங்கள் சார்ந்த, தந்தை சார்ந்த சகலவிதமான பரிவர்த்தனைகள், அவருடைய கடன், அவர் பழகின பழக்கம், அவர் வச்சிருக்கிற சொத்து, அவருடைய பழக்க வழக்கங்கள், இது மாதிரி அவருடைய முழு இதயம் வந்து எடுத்துக்கணும். நீங்கள் அவருக்கு உடம்பு சரியில்லைனா கூட சரியா போயிடுங்க போயிட்டு வந்தீங்கன்னா. அதே மாதிரி நீங்க ஒரு ஒரு முறையும் இந்த திருவண்ணாமலையில கால் எடுத்து வைக்கும் போதும் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள், புரியாத விஷயங்கள் போதிக்கப்படுவீர்கள். நீங்கள் வந்து போதனை அப்படின்னாலே அந்த 9ஆம் இடம் தான். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த தனுசுக்கு 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சிவன் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கங்க. போதிக்கப்படுவீர்கள். அதாவது ஒரு விஷயம் கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறத வந்து எப்படி கெயின் பண்ணுறது, அங்கே போயிட்டு இதெல்லாம் எனக்கு வேணும், நான் இதெல்லாம் கற்றுக்கணும், நான் இப்படி ஆகணும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா ஆகச்சிறந்த வழிகள் அங்கே வந்து பிறக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் இந்த வெளிநாட்டு சமாச்சாரம், வியாபார சமாச்சாரம் வெளிநாட்டில், அதே மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டு கல்வி சார்ந்த விஷயங்கள், இதில் ஏதாவது தடைகள் இருந்துச்சுன்னா இங்கே போயிட்டு வந்தீங்கன்னா உடஞ்சி போயிடும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கங்க. வெளிநாட்டு பரிவர்த்தனைனா தொழில், வியாபாரம், வாணிபம், ஏஜென்சி எடுத்தல், வெளிநாடு சார்ந்த சகலவிதமான உங்களுடைய நடவடிக்கைகளும் அதுக்குள்ள அடக்கும், கல்வி முதற்கொண்டு அப்படின்னு தெரிஞ்சுக்க. அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள், யாத்திரைகள், பக்தி மார்க்க பயணங்கள், இங்கெல்லாம் போகணும் இங்கெல்லாம் வரணும் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே நடக்கணும்னா நல்ல விதமாக உங்களுக்கு வந்து நிறைவேறணும் அப்படின்னா உங்களுக்கு இங்கே தான் இருக்கு. அந்த அப்பம் வந்து அருளினால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. ஒரு புண்ணிய காரியம் பண்ணுனா கூட அவரோட அனுமதி இல்லாமல் உங்களால் பண்ண முடியாது. நீங்கள் தான் வந்து உஷாராயிக்கணும். முடிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு, முடி வேற தூக்கிட்டே இருக்குது. நீங்கள் தான் உஷாராயிக்கணும். இப்போ ஒரு அன்னதானமே பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அப்படி வந்து பார்த்தீங்கன்னா தடங்களாகவே வந்துட்டு இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா செய்யவே முடியாது. என்னைக்கு போயிட்டு குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு ஒரு கிடா வெட்டிட்டு எல்லாருக்கும் அப்படியே வந்து அன்னதானம் போட்டு எல்லாத்துக்கும் சாப்பிட வச்சுட்டு நீட்டாக அந்த குலதெய்வ கடனை முடிச்சுட்டு வரணும்னு நினைச்சா கூட இங்கே தான் இருக்குது சூட்சமாக. இவர் கொடுத்தா மட்டும்தான் உண்டு. அதே தான தர்மம் பண்ணுறதுக்கும் இவரோட அனுமதி இருந்தால் தான் உங்களால் செய்ய முடியும். புண்ணிய காரியம் செய்யறதுக்கும் இவரோட அனுமதி இருந்தால் தான் செய்ய முடியும். ஒரு அறக்கட்டளை வச்சு நடத்துறது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தான தர்மம், அறம், கொடை அந்த மாதிரி வந்துடும், ஈகை இந்த மாதிரி வந்துடும். இது எல்லாமே இதுக்குள்ளதான் இருக்கு.
ஒரு அறக்கட்டளை நடத்துறீங்க, ஒரு முடியாதவங்களை வச்சு நல்ல மாதிரி காப்பாற்றிட்டீங்க, அங்கெல்லாம் சிக்கல் சந்திச்சா கூட இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துக்காரங்க நேராக அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சத்தியமாக நல்ல மாதிரி உங்களுக்கு வந்து அது வந்து அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ஒளிஞ்சு போயிடும். நல்ல குருவை தேடுறது இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் அருளணும். இவரே குரு தான். சிவ அர்ச்சனை அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. எதை? 9ஆம் இடத்தை சிவார்ச்சனை என்கிறது குமாரசாமியும் நூல். ஓகேங்களா? அப்பேற்பட்ட இடம் அந்த சிவனோட ஸ்தலமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி தனுசு லக்னம் அவ்வளோ பாக்கியம் பெற்றவங்க இவங்க வந்து. அதனால நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் ஒரு விஷயம் வந்து குருவா ஏற்றுக்கிறதுக்கு எனக்கு குரு வந்து யாரும் இல்லை, நான் தொலைவிட்டு இருக்கேன், எனக்கு குரு வேணும் அப்படின்னா கூட இவர் தான் அருளணும். இல்லைன்னா இவரையே வந்து குருவா ஏற்றுக்கிறது ஆகச்சிறந்த மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் பரம்பரை மற்றும் பாரம்பரிய சொத்துக்கள் சார்ந்த சகலவிதமான பிரச்சனைகளும் இங்க போனீங்கன்னா முடிவுக்கு வந்துடும். பெரிய சொத்துக்கள், தோட்டம் துறவுகள் இருக்குது இல்லைங்களா, வழி வழியா வந்த சொத்துக்கள், அதுல எல்லாம் பெரிய சிக்கல் இருக்கு, இது வந்து தீரவே தீராம வந்து இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கு, இதெல்லாம் மாறணும் அப்படின்னா அவர் தான் வந்து அருளணும். அப்பதான் வந்து வந்து அந்த பிரச்சனையிலேருந்து முழுமுற்றா நீங்க வந்து வெளியே வருவீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி தந்தையின் கடன், தந்தை சார்ந்த கர்ம கடன், இது எல்லாமே அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா காலி ஆகிடும். அதே மாதிரி இருக்கும்போது தந்தையை வந்து உதாசீனப்படுத்தியிருக்கலாம். ஒரு சில பேரோட சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அது மிகப்பெரிய தவறுங்கிறது அது வேற. பட் இருந்தாலும் தந்தையை வந்து இருக்கும்போது உதாசீனப்படுத்தியிருக்கலாம். இல்லை வந்து தந்தை சார்ந்த விஷயத்துல வந்து அவருக்கு பிடிக்காம நடந்திருக்கலாம். தந்தைக்குள்ள கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருந்திருக்கலாம். ஓகேங்களா? ஒத்தே வராதுன்ற ஒரு நிலைமை வந்து போயிருந்திருக்கலாம் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு. அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாக்கியம் அப்படிங்கிறது இங்கே தான் கிடைக்கும். தந்தையால தந்தைக்கு ஆற்றும் கடனை நீங்கள் வந்து மறந்துருந்தீங்கன்னா இந்த கோயிலில் கால் வச்சீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடன் வந்து தீரும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி இது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாம் சொல்லுவாங்க முன் ஜென்மம், பின் ஜென்மம், நிகழ் ஜென்மம், இது மாதிரி அணுஜென்மம், திரிஜென்மம், ஜென்மம் அப்படின்னு வந்து அருளப்படுகிறீங்களா. இதுல எல்லாத்தையுமே கூட்டி கழிச்சு கணக்கு போடுவோம் இல்லையா? கூட்டி கழிச்சு அங்க பிரம்மான்னு ஒருத்தர் வந்து கணக்கு போடுவாரு. யாரோ ஒரு பெரிய மனுஷன் கடவுள் சார்ந்த விஷயத்துல கணக்கு போடுவார். ஒரு உயிரை வந்து ஜனிச்ச ஒரு ஆத்மாவை வந்து இந்த பூமியில விட்டுட்டு போனதுக்கு கணக்கு போட்டு வச்சிருப்பார் இல்லைங்களா? அந்த பாவ புண்ணியங்கள் சார்ந்த விஷயத்தில் அந்த புண்ணிய காரியங்கள் எல்லாமே பாக்கியமாக மாறி உங்களுக்கு நல்ல விதமா கிடைக்கணும். முன்னோர்கள் செய்த அந்த பாக்கியம், அந்த நல்வினைகளால் விளைந்த புண்ணியங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியமா கிடைக்கணும் இந்த பிறவியில உங்களுக்கு அப்படின்னா அவர் தான் கொடுக்கணும்.
இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அந்த விஷயம் உங்களுக்கு எல்லா விஷயமும் பாக்கியமாக மாறணும்னா இங்கே தான் போயிட்டு வரணும் நீங்கள். அதே மாதிரி அதிர்ஷ்டமும் இதுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு வந்து தெரிஞ்சுங்க. நல்வினை, செல்வம், அதிர்ஷ்டம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிவனோட கையில் தான் இருக்குது. இந்த 9ஆம் இடம்ங்கிறது வந்து அப்பேற்பட்ட ஒரு இடம். அதே மாதிரி தான தர்மம் முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம். ஒழுக்கம் அப்படிங்கிறது இங்கே தான் இருக்கு. ஒழுக்கம் தவறி நடக்கிறான் உங்க பையன் உங்க பொண்ணோ, சொன்ன பேச்சு கேட்கறது இல்லை, அதெல்லாம் ஒரு ஒழுக்கத்துக்குள்ள வராது. நடவடிக்கையில மாற்றம் தெரிஞ்சுன்னா இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க உங்க குழந்தைங்களோட அல்லது வந்து உங்களை ரிலேஷன்ஸ் அந்த குடும்ப உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நடவடிக்கையில மாற்றம் தெரிஞ்சாலே அந்த தான தர்மம் அந்த புண்ணியம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் சார்ந்த விஷயமும் இதில் வந்து அடங்கும். அப்பேற்பட்ட இடமாகிய இந்த சிவனாலயம் ஒரு வாட்டி போயிட்டு வந்தாலே அவங்களுக்கு வந்து மனசு வந்து மாறுறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி தவம், மெடிடேஷன் இது சார்ந்த விஷயங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப முன்னேறணும் அப்படின்னா அவர் தான் வந்து கொடுக்கணும். தெய்வ நம்பிக்கை, ஆன்மீக நாட்டம் அது எல்லாமே இதுக்குள்ளதான் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து புரிஞ்சுக்கங்க. குரு வேணும்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் கொடுக்கணும். ட்ரஸ்ட்டு, தர்மகர்த்தா ட்ரஸ்ட்டு, கோயில் திருப்பணிகள் எல்லாமே இதில் வந்து நீங்கள் முழு திருப்தி அடையினா அவர் தான் அருளணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி உயர்கல்வி, அதாவது வெளிநாட்டில் வந்து நம்ம சொல்லியிருக்கோம் கல்வின்னு சொல்லிட்டு, இங்கே இருக்கக்கூடிய உயர்கல்வி, அதாவது ஃபர்ஸ்ட் டிகிரி முடிச்சிருப்பீங்க, ரெண்டாவது டிகிரி, மூணாவது டிகிரி, இந்த மாதிரி ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் நீங்கள் வந்து போகணும் அப்படின்னாலும் இவர் தான் கொடுக்கணும். இங்கே தான் இருக்குது விஷயம். ஜோதிடம் முதற்கொண்டு மறைக்கல்வி முதற்கொண்டு எல்லாமே இங்கே தான் இருக்குது. அதில் பிஹெச்டி வேணும், பெரிய லெவலில் நான் படித்து படித்து நான் பட்டம் வாங்கணும், பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா உயர்கல்வி ஒரு டிகிரிக்கு அப்புறம் வரக்கூடியது எல்லாமே இவரோட கையில் தான் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் நீங்கள் இங்கே ஒரு வாட்டி நீங்கள் போயிட்டு வந்தாலே என்ன நடக்கும் தெரியுங்களா? பெரியவங்களோட ஆசீர்வாதம் மொத்தமும் இங்கே கிடைச்சிடும். கற்ற ஆன்றோர்கள், சான்றோர்கள், கற்ற குரு, மூத்தோர்கள், பெரியோர்கள், கற்ற குரு முதற்கொண்டு அந்த ஆசீர்வாதம் பாக்கியம் அவர் வந்து கொடுத்துருவார். ஓகேங்களா? இங்கே போனால் எப்படா கிடைக்கும்? கண்டிப்பாக கிடைக்கும். அது மாறும். அப்போ அந்த பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் மனசு மாறுவாங்கன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? யார் யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கிறீர்கள், அவர்களுக்கு நடக்கணுமா? உங்களுக்கு இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக அங்கே போனீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் ஆகும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்கள். இவ்வளோ விஷயத்தை வந்து சிவன் வந்து இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கொடுப்பாரு. அவர் வந்து சிவன் வந்து திருவண்ணாமலை அப்படிங்கிறது மிகப்பெரிய மகிமை. என்னால் போக முடியாது, செய்ய முடியாதுன்றவங்க வீட்டு பக்கத்திலே இல்லை பக்கத்து ஊரில் இருக்கிற சிவனை வந்து தாராளமாக வணங்கலாம். சிவனை வணங்குதல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே செவ்வரளி பூ இல்லைன்னா செந்தாமரை இதெல்லாம் வந்து அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம், அர்ச்சனை பண்ணலாம். கோதுமை வந்து தானமாக கொடுக்கலாம். கோயிலுக்கு கொண்டு போயிட்டு அங்கே நைவேத்தியமாக பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கோதுமை ஒரு 2 கிலோ கொண்டு போய் கொடுக்கலாம். கோதுமை மாவு கொண்டு போய் கொடுக்கலாம். அதே மாதிரி கோதுமையில் வந்து பதார்த்தம் பண்ணி அந்த அப்பனுக்கு படைச்சி பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். அருமையாக இந்த பாக்கியமெல்லாம் வந்து சேரும் அப்படிங்கிறது வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராட்சம் போட்டுக்கிறது, இதிலெல்லாம் மிகப்பெரிய என்னோட வாழ்க்கையே இதெல்லாம் இருக்குது, நீ சொன்ன விஷயத்தெல்லாம் தான் இருக்குது, ஆனால் என்னால் சக்ஸஸ் பண்ண முடியல அப்படின்னா ருத்ராட்சம் போட்டுக்கலாம். அந்த அப்பங்கிட்ட வச்சு வாங்கி போட்டுக்கலாம் ருத்ராட்சம். சிகப்பு கயிறு, ரோஸ் கலர் கயிறு வந்து கட்டிக்கலாம். அதே மாதிரி வந்து மாணிக்கக்கல் வந்து போட்டுக்கலாம் கையில். இது எல்லாம் பண்ணிங்கன்னா அந்த அப்பங்கிட்ட வச்சு வாங்கி பண்ணி கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா கம்பல்சரி அந்த அப்பனை 6 to 7க்குள்ளே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க, உங்களை வீழ்த்துவதற்கு இன்னொருவர் பிறந்துதான் வர வேண்டும். தமிழ் நெஞ்சங்களே, அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.